அடுத்ததாக மாநில கொள்கை பரப்பு செயலாளர் அண்ணன் சிவசங்கரன் அவர்களை அழைக்கிறேன்.
என் உயிரிலும் மேலான தாய் tamil உறவுகளே, உங்கள் அனைவருக்கும் புரட்சிகரமான மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இது வரைக்கும் மைக்கில் பேசினா ஒரு ரெண்டு நிமிஷம் மைக்கு கிட்ட பேசிக்கிறேன். தெய்வமே, எங்களுக்கு இருக்க பிரச்சனை என்ன தெரியுமா? இவங்க கொடுக்குற சின்னம் டிவின்னு சொன்னாங்க. அந்த மாதிரி டிவியை நானும் பார்த்ததில்ல, எங்க தாத்தா கூட பார்த்ததில்ல. அப்படி ஒரு டிவி சின்னத்தை தேர்தல் ஆணையம் வச்சிருக்கு. மைக்கு சின்னம்னு ஒன்று கொடுத்துருக்காங்க, அதை பாருங்களேன். பாத்ரூம்ல குளிக்கும் போது சாம்பு பாக்கெட்டு போகாம இருக்கிறதுக்கு ஒரு ஃபில்டர் இருக்கும், அந்த ஃபில்டர் மாதிரியே இருக்கு. அது மாதிரி ஒரு சின்னத்தை நம்மள்ட்ட கொடுக்குறாங்க. இருந்தாலும் நம்மளுக்கு பெருமதிப்பு. ஏன்னா முத முத இரட்டை மெழுகுவர்த்தி சின்னத்தை நாம் தமிழர் கட்சி கொடுத்தாங்க. மெழுகுவர்த்தி போல உருகி உருகி இந்த மக்களுக்கு சேவை செய்யணும்னு நினைச்சோம். மெழுகுவர்த்தி இந்த மக்கள் மதிக்கல, கடந்து போயிட்டோம். அடுத்து விவசாய சின்னத்தை கொடுத்தாங்க. உலகத்திற்கே சோறு போடக்கூடிய நபர், இந்த விவசாயாச்சும் இந்த மக்கள் மதிப்பான்னு நினைச்சோம். கடைசியில் அந்த விவசாயியை மதிக்கல. இப்ப கடைசியில எங்க கொண்டாந்து வச்சிருக்காங்க பாத்தீங்களா? கடந்த ஒரு மாசமா நாம் தமிழர் கட்சி மேடையில சின்னமே இல்லாம பிரச்சாரம் செஞ்சோம். இனிமேலு எந்த கட்சியா இருந்தாலும் எங்க சின்னம் இல்லாத மேடையே இருக்காது. அந்த அளவுக்கு ஒரு சின்னத்தை தேர்தல் ஆணையம் எங்கள்கிட்ட கொடுத்துருச்சு. இவன் தெரிஞ்சு எங்களுக்கு செய்யறானா தெரியாம எங்களுக்கு செய்யறானா ஒண்ணுமே புரியல. இவன் எதிரியா நண்பனா துரோகியா எதுவுமே தெரியல. அண்ணனை நிறைய பேர் சொல்லுவாங்க, நாம் தமிழர் கட்சியை சொல்லுவாங்க, பிஜேபியினுடைய பி டீம், பிஜேபியினுடைய பி டீம் வாங்க. நிறைய விவாதங்களுக்கெல்லாம் போகையில உண்மையிலே எனக்கு கஷ்டமா இருக்கும், என்னடா பிஜேபியோட பி டீம்னு நம்மளை திட்டுறாங்களேன்னு. உண்மையிலே எனக்கே இப்ப சந்தேகமா இருக்கு. நாம பிஜேபியோட பி டீம் இல்ல, அது உறுதியா தெரியும். ஆனா பிஜேபி நம்மளுக்கு பி டீமான எனக்கு ஒரு சந்தேகம் இருக்கு. ஏன்னா அப்படி ஒரு சின்னம் பிஜேபி முடக்க நினைத்தது நாம் தமிழர் கட்சியும் அதன் சின்னத்தையும். ஆனால் கொடுத்திருக்கிறது இருக்கிறதுலே அற்புதமான சின்னமா பார்த்து நம்மகிட்ட கொடுத்திருக்காங்க. இந்த மேடையில எங்கேயாவது ஒரு இடத்துல அதிமுகவோட சின்ன ரெட்டலை இருக்கா? திமுகவோட சின்ன உதயசூரியன் இருக்கா? பிஜேபியோட சின்னம் காங்கிரஸோட அந்த சின்னத்தை நான் சொல்ல மாட்டேன், பிஜேபியோட சின்ன காங்கிரஸோட சின்னம் ஏதாவது இருக்கா? ஆனா இவங்க நாலு பேர் மேடை ஓட்டா எங்க சின்னம் இல்லாம இருக்கவே முடியாது. எங்களுக்கு நல்ல எண்ணங்கள் இருந்தது, இறைவனும் இயற்கையும் பிரபஞ்சமும் நல்ல சின்னத்தையும் கொடுத்துட்டாங்க. எப்பவுமே தேசிய தலைவர் இயற்கையை வழிகாட்டியாக ஏற்றவர். நாங்களும் அவருடைய பிள்ளைகள் இயற்கையையும் இறைவனையும் வழிகாட்டியாக ஏற்று நிற்கிறோம். எங்களுக்கு மைக் சின்னம் கொடுத்த தேர்தல் ஆணையத்துக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறோம். நாங்க நினைச்சது ஒரு நாலு கட்சியோட போட்டி போடணும்னு நினைச்சோம். கடைசியில ஒரு ஒன்றரை மாசமா நாங்க போட்டி போட்டது பூராமே தேர்தல் ஆணையத்தோட. எவ்வளவு ஒரு கால கொடுமை பார்த்தீங்களா? கட்சியோட போட்டி ஓட வேண்டிய கட்சி தேர்தல் ஆணையத்தோட போட்டி போட்டுக்கிட்டு இருந்தான். இப்ப கொண்டாந்து நம்மளுக்கு இப்படி ஒரு சின்னத்தை கொடுத்துட்டாங்க. இருந்தாலும் அனைவருக்கும் புரட்சிகரமான மாலை வணக்கம். போட்டது போட்டீங்க கூட்டத்தை, இனிமேல் சிலுக்கோட பேச முடியாது. சிலுக்குவார் வெட்டிலையாச்சும் பேசியிருக்கலாம், பக்கத்துல சிலுக்குவாரியில போட்டிருக்கலாம். ஆனா நிலக்கோட்டையில கொண்டாந்து போட்டிருக்காங்க. இருந்தாலும் மகிழ்ச்சி. நிலக்கோட்டை உண்மையிலேயே ஒரு பேரும் புகழும் கொண்ட ஊரு. மதுரை மல்லி மதுரை மல்லி மதுரை மல்லிம்பாங்க. உண்மையிலேயே மதுரையில எந்த இடத்துலயும் மல்லிகைப்பூ விளையல. அது எங்க நிலக்கோட்டைக்குரிய மல்லிகைப்பூ. ஆனா உண்மையிலே சொல்லணும்னா அதை நிலக்கோட்டை மல்லிகைப்பூன்னு தான் சொல்லியிருக்கணும். மறிக்கொழுந்து மதுரை மறிக்கொழுந்து மதுரை மறிக்கொழுந்தும்பாங்க. உண்மையிலேயே அது விளையக்கூடிய இடமும் இதே நிலக்கோட்டை மண்ணு தான். அப்படியே வந்த ஒரு பேரும் புகழும் இருக்கக்கூடிய நிலக்கோட்டை. இந்த மண்ணில் வாழக்கூடிய என் உயிரிலும் மேலான தாய் தமிழ் உறவுகளே, பொதுவா நாம நம்மளுக்கான பேரு நேரடியா கிடைக்காது. ஏன்னா நம்ம போய் இப்ப மதுரையிலேயோ அல்லது ஒரு கோயம்புத்தூர்லேயோ சென்னையிலேயோ படிக்கிறோம்னா நீங்க எந்த ஊர்னு கேட்ட உடனே நம்ம என்ன சொல்லுவோம்? எடுத்த உடனே நான் நத்தம்னு சொன்னாங்க, அவனுக்கு தெரியாது. இப்ப தெரியும், முத தெரியாது. ஏன்னா ஒரே வருஷத்துல முந்நூறு கோடி கொள்ளையடிச்சிருக்காரு எங்காளு நத்தம் விஸ்வநாதன். அதனால ரொம்ப ஃபேமஸான ஒரு ஊராக்கி விட்டு போயிட்டாரு. ஆனா அதுக்கு முன்னாடி நத்தம்னு சொன்னா தெரியாது. அப்ப என்ன சொல்லுவோம்? மதுரைங்கன்னு சொல்லுவோம். நான் கோயம்புத்தூர்ல கல்லூரியில படிக்கலாம், நீங்க எந்த ஊருன்னு கேட்டீங்கன்னா மதுரைன்னு சொல்லுவோம். ஏன்னா மதுரைன்னு சொன்னா கொஞ்சம் கெத்தா இருக்கும் அப்படிங்கிறக்காக. இன்னொன்னு நம்மளுடைய பேச்சு வழக்கம் அதே மாதிரி இருக்கிறனால மதுரைன்னு சொல்லுவோம். அதற்கப்புறம் எந்த ஊருன்னு கேட்டா பக்கத்துல நத்தங்க, அதுக்கு பக்கத்துல என்னுடைய தாய் கிராமம் ஆவிச்சிப்பட்டிங்கன்னு சொல்லுவோம். ஆனா என்னைக்கு எங்க ஆளு போய் தெர்மாக்குழு சீட்டை விட்டானோ அன்னையோட மதுரைன்னு சொல்றதே மறந்துட்டு. சரி பரவாயில்ல, பிடிச்சோ பிடிக்கலையோ வாக்கப்பட்டுட்ட திண்டுக்கலுக்கு மாவட்டம் திண்டுக்கலா மாத்திட்டாங்க. திண்டுக்கல் நாச்சு சொல்லணும்னா அங்க ஆகச்சிறந்த அறிவாளி ஐயா திண்டுக்கல் சீனிவாசன் இருக்காரு. அவர் ஆப்பிள் பழ சின்னத்துக்கு ஓட்டு கேட்டவர். திண்டுக்கல்லுன்னு சொல்றது இல்ல. சரி நத்தம்னாச்சும் சொல்லலாம்னா நம்ம நத்தம்னு சொன்ன உடனே வேற ஏதாவது சொல்லலாம். அந்த நத்தத்துல தான் முதல் முதல்ல நத்தம் கணவாய் புரட்சின்னு ஒரு மிகப்பெரிய போராட்டம் நடந்தது. வெள்ளக்காரனை எதிர்த்து கொரில்லா தாக்குதல் நடத்திய தமிழர்கள் நத்தம் தான். அந்த அந்த கணவாய் புரட்சி நடந்தது நத்தத்துல தான். முதல் முதல்ல வெள்ளக்காரனை எதிர்த்து வேலு நாச்சியார் திப்பு சுல்தான்ட்ட வந்து படையை வாங்கிக்கிட்டு திண்டுக்கல்ல இருந்து புறப்பட்டு வெள்ளக்காரனை எதிர்த்த முதல் இடம் நத்தம் தான். அதை சொல்லியிருக்கலாம். ஆனா நம்ம நத்தம்னு சொன்ன உடனே என்ன சொல்றாங்க? நத்த விஸ்வநாதனோட ஊராப்பாங்கிறாங்க. அப்ப இந்த மக்களினுடைய அடையாளமாக அவர்கள் மாறிவிட்டார்கள் நினைக்கிறீங்க. உண்மை அதுவல்ல என் உறவுகளே. திண்டுக்கல் சீனிவாசன்னா நல்லா தெரிஞ்சுக்குங்க, திண்டுக்கல் பகுதியில் இருக்க எல்லா கனிம வளத்தையும் கொள்ளையடிச்சு சொத்து சேர்த்துக்கலாம். திண்டுக்கல்ல நாசமாக்குறதுக்கு பிறந்தவர் திண்டுக்கல் சீனிவாசன். நத்தத்துல இருக்க கனிம வளத்தை எல்லாம் சுரண்டி வித்து நத்தத்தை நாசமாக்க பிறந்தவருக்கு பேரு நத்தம் விஸ்வநாதன். செல்லூர் ராஜ்னா செல்லூர் பகுதியில் இருக்க கனிம வளத்தை பூரா சுரண்டவருக்கு பேரு செல்லூர் ராஜ். இதுதான் இங்க நடக்குது. என் தாய் தமிழ் உறவுகளே, இதுவரைக்கும் உங்கள்கிட்ட ஒரு ஒரு நிமிடம் நகைச்சுவைக்காக பேசிக்கிறேன். உங்கள்கிட்ட ஒன்னே ஒண்ணு சிந்திக்கிறதுக்காக ஒரே ஒரு கருத்தை கேட்கிறேன். நாம முழுக்க முழுக்க விவசாயிகள், விவசாயத்தை வாழ்வாதாரமாக, விவசாயத்தை தொழிலாக கொண்ட நபர்கள். உண்மையிலே விவசாயம் என்பது தொழில் அல்ல, மக்களுக்கு உணவளிக்கக்கூடிய சேவை. அந்த சேவையை செய்யக்கூடிய விவசாயி தன்னுடைய நிலத்துல விவசாயத்தை நெல்லின் நெல்லை விவசாயத்தின் மூலமா விளைவிக்கிறான். விளைவிக்கிற நெல்லை என்ன செய்யறான்? வியாபாரிகளுக்கும் அரசுக்கும் விற்பனை செய்யறான். வெறுமன தனியார் முதலாளிகளுக்கு மட்டும் விற்பனை செய்யவில்லை, அரசாங்கத்துக்கும் விற்பனை செய்யறான். ஒரே ஒரு விவசாயி கிட்ட தனியார் முதலாளியை நெல்லை வாங்குறான், அரசாங்கமும் நெல்லை வாங்குது. அதே தனியார் முதலாளி அந்த நெல்லை வச்சு நெல்லை பக்குவமா காய வச்சு வேக வச்சு அரைச்சு ஒரு சிப்பம் ஆயிரம் ரெண்டாயிரம் மூவாயிரத்துக்கு கொண்டாந்து விற்கிறான். ஆனா அதே அரசாங்கம் அந்த நெல்லை கொண்டு போய் குடோன்ல அடைச்சு வச்சு புழுத்து போன அரிசியா மாத்தி ரேஷன் அரிசியில கொண்டாந்து வைக்குது. நாம அதையும் தான் வாங்குறோம். கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க என் மக்களே. தரமான ஒரு அரிசியை, தரமான ஒரு நெல்லை மக்களுக்கு விநியோகம் செய்ய வேண்டிய அரசு தரமற்ற நெல்லாக தரமற்ற அரிசியாக கொண்டாந்து சேர்க்கிறானா? அதற்கு காரணம் வெறுமன அரசும் அரசு அதிகாரிகளும் கிடையாது. நாமும் அந்த தரமற்ற நபர்களை தேர்ந்தெடுத்த ஒரு தரமற்ற செயல்களை செஞ்சிருக்கோம். அந்த தவறை உணர்ந்துக்குங்க. இங்க நடக்கிற கொலை, கொள்ளை, லஞ்சம், ஊழல் அனைத்திற்கும் காரணம் திமுக, அதிமுக, காங்கிரஸ், பிஜேபி அரசியல்வாதிகள் சொல்றோம். சத்தியமா கிடையாது. இங்க நடக்கிற அனைத்து தவறுகளுக்குமான காரணம் நீங்களும் நானும் தான். நீங்களும் நானும் செலுத்திய ஒரே ஒரு வாக்குல தான் இங்க நடக்கிற கொலை, கொள்ளை, லஞ்சம், ஊழல் எல்லாமே நடக்குது. கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. ஒரு கடை இருக்கு, ஒரு பெட்டி கடை இருக்கு, ஒரு மளிகை கடை இருக்கு. ஒரு லட்சம் ரூபாய்க்கு சரக்கு போட்டா ஒன்றரை லட்சம் ரூபாய்க்கு விற்கணும். அது வியாபாரம், அது பிசினஸ், அது முதலாளித்துவம். அவங்க செய்வாங்க, மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள். ஆனா ஒரு லட்சம் ரூபாய் போட்டு ஒன்றரை லட்சம் ரூபாய் எடுக்கிறது வியாபாரம்னா மக்களுக்கு காசு கொடுத்து வாக்க வாங்குறானே, அதுக்கு பேர் என்ன? அரசியல் என்பது மக்களுக்கு செய்ய வேண்டிய சேவை. அந்த சேவையை செய்ய வர்றதுக்கு ஓட்டுக்கு காசு கொடுக்குறான். நம்ம யாராவது ஒருத்தர் இதுவரைக்கும் ஐயா இங்க வாங்க ஐயா, நீங்க எங்களுக்கு சேவை செய்ய வர்றீங்க, எப்படி சேவை செய்யறீங்க? ஒரு எம்எல்ஏவா, ஒரு எம்பியா, ஒரு சட்டமன்ற உறுப்பினரா, ஒரு பாராளுமன்ற உறுப்பினரா எங்களுக்கு நீங்க சேவை செய்ய வர்றீங்க, மகிழ்ச்சி, சந்தோஷம். அந்த சேவை செய்ய வருவதற்கு எதற்காக நீங்க லஞ்சம் கொடுக்கணும்னு யாராவது இது வரைக்கும் கேட்டிருப்போமா? கொஞ்சம் உங்களுக்கு ஒரே ஒரு உதாரணம் சொல்றேன். நான் நத்தத்துல இருந்து வர்றேன், நான் உங்க ஊருக்கு நிலக்கோட்டைக்கு வர்றேன். வந்துட்டு ஒரு நூறு வீட்டை தேர்ந்தெடுக்கிறேன். தேர்ந்தெடுத்து ஐயா நீங்க எல்லாம் வந்து கழிப்பறை இல்லாம கக்குசு இல்லாம கஷ்டப்படுறீங்க, உங்களுக்கு கழிப்பறை நான் கட்டி தரேன்னு சொல்றேன். நீங்க என்ன நினைப்பீங்க? பாவம் நத்தத்துக்காரர் நல்லவரா இருப்பார் போலன்னு சொல்லிட்டு கழிப்பறை கட்டி கொடுங்க தம்பின்றீங்க, வாங்கிக்கிறீங்க, பயன்படுத்திங்க. இப்ப நான் என்ன பண்றேன், வார வாரம் பினாயிலையும் பிரஸையும் எடுத்துட்டு வர்றேன், நானே கழுவி விடுறீங்கிறேன். நீங்க கொஞ்சம் யோசிக்கணுமா இல்லையா? அந்த அளவுக்கு நல்லவங்களா? அந்த அளவுக்கு சேவை செய்யறவங்களா? அப்ப யோசிக்கணுமா இல்லையா? என்னடா இலவசமா கழிப்பறையை கட்டி கொடுத்தேன், சரி ஏதோ பெருந்தன்மையா இருக்குன்னு நினைச்சோம், அவனே பிரஷையும் எடுத்துக்கிட்டு பினாயில எடுத்துட்டு கழிவுறேன்னு சொல்றானே, அந்த கழிப்பறை கழுவி சுத்தம் செஞ்சு தர்றேன்னு சொல்றானே, இதுல ஏதாவது ஒரு வில்லத்தனம் இருக்குன்னு ஏதாவது யோசிக்க வேணாமா? சரி விடுங்க, வருஷம் வருஷம் நானே வந்து செப்டி டேங்கையும் கிளீன் பண்ணி தர்றேன்னு சொல்றேன், நீங்க சிந்திக்க வேணாமா? ஒன்னே ஒன்ன மட்டும் தெரிஞ்சுங்க, இதுல இருக்கிற ஊழலும் லஞ்சமும் எப்படியோ அதே மாதிரிதான் வாக்கு என்பதும். நீங்க வாக்குக்கு ஐநூறு ரூபா நம்மளுக்கு காசு கொடுக்குறாங்க, ஆயிரம் ரூபா நம்மளுக்கு காசு கொடுக்குறாங்க, அவன் என்ன நான் சம்பாரிச்ச காசையா கொடுக்குறான்னு நீங்க நினைச்சு அந்த ஐநூறையும் ஆயிரத்தையும் வாங்கிக்கிட்டு அந்த லஞ்சத்தை வாங்கிட்டு நீங்க ஓட்டு போடுறீங்க. ஒன்ன மட்டும் தெரிஞ்சுக்குங்க, அடுத்த ஐந்து ஆண்டுகளுக்கு அவன் செய்ய போற ஊழலுக்கும் லஞ்சத்திற்கும் உங்களுக்கு கொடுக்கிற முன் முன்பணம், முன் லஞ்சம் அந்த ஐநூறும் ஆயிரமும். உங்களுக்கு சின்ன ஒரு உதய ஒரே ஒரு உதாரணம் சொல்றேன். ஒரு கிராம நிர்வாக அலுவலர் இருக்கார். இன்னைக்கு நிறைய பேர் உட்காந்து படிக்கிறாங்க, குரூப் ஒன் குரூப் டூ இப்படி உட்காந்து படிச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த கிராம நிர்வாக அலுவலருக்குன்னு சொல்லிட்டு ஒரு தகுதி இருக்கு. பத்தாம் வகுப்பு தேர்ச்சி பெறணும், தேர்ச்சி பெற்ற பிறகு ஒரு தேர்வு எழுதணும். அந்த தேர்வின் மூலமாக நீங்க தேர்ச்சி பெற்றீங்கன்னா ஒரு ஊருக்கு கிராம நிர்வாக அலுவலரா போவீங்க.
அப்படி இருக்கிற ஒரு கிராம நிர்வாக அலுவலர்கிட்ட ஒரு வேலையை கொடுத்தா அவர் என்ன செய்வாரு? வந்து நல்லபடியா நிலக்கோட்டை மக்களுக்கு நான் படிச்சுட்டு நேர்மையா வந்திருக்கேன், என் மக்களுக்கு நல்லது செய்வேன்னு சொல்லிட்டு இலவசமா உங்களுக்கு கையெழுத்து போடுவாரு. பிறப்பு சான்று, இறப்பு சான்று, வாரிசு சான்று, பட்டா, சிட்டா, voter I D, Aadhaar card, ration card, இப்படியான சம்பவங்களை செஞ்சு கொடுப்பாரு. இலவசம் கையெழுத்து போடுவார். அதே இது இங்க இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள், தம்பி இங்க வாங்க தம்பி, நீங்க படிச்சுட்டீங்க, நல்லபடியா தேர்வு எழுதிட்டீங்க, தேர்ச்சியும் பெற்றுட்டீங்க, ஆனாலும் எங்களுக்கு பத்து லட்சம் ரூபா கொடுத்தாதே தம்பி உங்களுக்கு வேலை. விஓ வேலைக்கு பத்து லட்சம், ஆர்ஐ வேலைக்கு பாஞ்சு லட்சம், தாசில்தார் வேலைக்கு இருபது லட்சம், எஸ்ஐ வேலைக்கு இருபத்தஞ்சு லட்சம்னு சொன்னா அவங்க என்ன செய்வாங்க? வேற வழி இல்ல, வருஷ கணக்கில் உட்காந்து படிச்சுட்டோம், வேற வழி இல்ல, அஞ்சு லட்சமோ பத்து லட்சமோ லஞ்சத்தை கொடுத்து வேலையை வாங்கிரும்னு சொல்லிட்டு அவனுடைய வயித்தை கழுவுவதற்காக லஞ்சத்தை வேற வழியே இல்லாம கொடுத்துட்டு வேலைக்கு வருவான். வந்தவன் நிலக்கோட்டைக்கு நல்லதா செய்வான்? கொடுத்த அஞ்சு லட்சத்தையும் பத்து லட்சத்தையும் வட்டி முதலமா சம்பாதிக்க வேணாமா? அப்ப இவன் என்ன செய்வான்? கொடுத்த காசை பல மடங்கு சம்பாதிக்க ஒரு பிறப்பு சான்றிதழா ஐநூறு ரூபா கொடு, ஒரு இறப்பு சான்றிதழா ஐநூறு ரூபா கொடு, பட்டாவுக்கு ஆயிரம், சிட்டாவுக்கு ஆயிரம், இப்படி எல்லாத்துக்குமே ஐநூறு ரூபா ஆயிரம் ரூபா லஞ்சம் வாங்குவேன். இதற்கான காரணம் என்னன்னா, நாம வாக்குக்கு காசு வாங்கினா பாத்தீங்களா, அந்த காசு தான் இப்ப விஓவா, ஆர்ஐயா, தாசில்தாரா, காவல்துறையா வந்து நிக்குது. ஒரு ஓட்டுக்கு ஐநூறு ரூபா கொடுக்குறான்னா ஒரு குடும்பத்துல அஞ்சு ஓட்டு இருக்குனாக்க ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா ஆயிருச்சு. ஒரு ஓட்டுக்கு ஆயிரம் ரூபா கொடுக்குறான்னா ஒரு குடும்பத்துல அஞ்சு வாக்கு இருந்துச்சுனாக்க ஐயாயிரம் ரூபா ஆயிருச்சு. ஒரே குடும்பத்துல ஐயாயிரம் ரூபானா ஒரு கிராமத்துல நூறு குடும்பம் இருக்குன்னா எத்தனை ஆயிரம், ஒரு தொகுதியில ஆயிரம் குடும்பம் இருக்குனாக்க எத்தனை லட்சம், எத்தனை கோடி, எத்தனை நூறு கோடி, எத்தனை இருநூறு கோடி, நூறு கோடி இருநூறு கோடி செலவழிச்ச எம்எல்ஏ அமைச்சர் வந்து மக்களுக்கு நல்லது செய்வானா? போட்ட காசை வட்டி முதலமா சம்பாதிப்பானா? கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. அப்ப போட்ட காசை முதலீட வட்டி முதலமா சம்பாதிக்கிறதுக்கு அரசியலை தொழிலா மாத்தி வந்து நிக்கிறான் திமுக அதிமுக போன்ற கட்சிகள். வேற வழி இல்லாம அவன் சம்பாதிக்கிறான். வெறுமன ரோடு போடுறது, சிமெண்ட் ரோடு, தார் ரோடு, பள்ளிக்கூட பால்வாடி கட்டுறதை மட்டும் அவன் சம்பாதிக்க மாட்டான். என் உறவுகளே, கொஞ்சம் சிந்திச்சுக்கங்க. வேற வழி இல்லாம நேர்மையாகவும் உண்மையாகவும் படித்து தேர்ச்சி பெற்று வந்த என் மாணவ சமுதாயத்திடம், என் இளைஞர் பட்டாளத்திடம் லஞ்சத்தை வாங்கிட்டு வேலையை கொடுப்பான். அந்த லஞ்சத்தை மீண்டும் அந்த அதிகாரிகள் நம்மள்ட்ட வந்து சம்பாதிப்பாங்க. நீங்க அஞ்சு வருஷத்துக்கு ஒரு தடவை, ஒரே ஒரு தடவை வாங்கின லஞ்சம் ஐந்து ஆண்டுகளுக்கு சுழற்சி முறையில உங்களை சுத்தி சுத்தி அடிக்கும். நீங்க வயித்தெரிச்சா வாயரிச்சலோட மண்ணவாரி சுத்துவீங்க, ஒண்ணுமே செய்ய முடியாது. கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. ஒரு கல்யாணத்துல போய் ஒரு கல்யாணத்துக்கு ஒரு பொண்ணுக்கு ஒரு மாப்பிள்ளை பாக்குறீங்க, என்ன செய்வீங்க? போன உடனே மாப்பிள்ளை இவர் பொண்ணு கேட்டாருங்க, உடனே கட்டி கொடுத்துரும், கட்டி கொடுத்துருமா? கண்டிப்பா கட்டி கொடுக்க மாட்டான். என்ன செய்வான்? மாப்பிள்ளை நல்லவரா கெட்டவரா, பீடி சிகரெட்டு குடிப்பாரா, தண்ணி தவள் அடிப்பாரா, வேற ஏதாவது கெட்ட பழக்கங்கள் இருக்காரா, வேற தலானி பயன்படுத்துற பழக்கம் இருக்கா உதட்டு கீழே, இப்படிலாம் பல வகையில சிந்திப்பா, இல்லை வேற எதுவும் போக்குவரத்தா இருக்காரா, இப்படிலாம் பார்ப்போம். பார்த்து அந்த பிள்ளைக்கு நல்ல மாப்பிள்ளையா பார்ப்போம். அதே மாதிரி மாப்பிள்ளைக்கு பொண்ணை பார்க்க போனாலும் அந்த பிள்ளை நல்ல பிள்ளையா, ஃபேஸ்புக்கு வாட்ஸ்அப் ட்விட்டரில் எது அக்கௌண்ட்லாம் இருக்கா, ஃபோனை எந்த நேரமே நோண்டிக்கிட்டே இருக்குமா, அப்படின்னா நிறைய விஷயங்களை பார்த்து ஒரு நல்ல மாப்பிள்ளைக்கு ஒரு நல்ல பொண்ணை பார்ப்போம், நல்ல பொண்ணுக்கு ஒரு நல்ல மாப்பிள்ளையை பார்ப்போம். என்ன காரணம்? தன்னுடைய மகள் தன்னுடைய மகன், என்னுடைய மகளுக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை அமைச்சு கொடுக்க போறேன், அந்த மகளுடைய வாழ்க்கை நல்லா இருக்கணும்னா அந்த வரக்கூடிய இல்லத்தரசியோ இல்லத்தரசனோ நல்ல நபரா இருக்கணும்னு பார்த்து பார்த்து தேர்ந்தெடுத்து கட்டி வைப்போம். யோசிச்சு பாருங்க, ஒரே ஒரு பொண்ணுக்கு ஒரே ஒரு மாப்பிள்ளைய பார்க்க போற நாம அவன் நல்லவனா கெட்டவனா, சம்பாதிக்கிறானா சம்பாதிக்கலையா, குடிக்கிறானா குடிக்கலையான்னு சொல்லிட்டு இவ்வளவு விஷயங்களை கேட்டு கேட்டு விசாரணை செஞ்சு கட்டி கொடுக்குறமே. ஒரு குடும்பத்துல ஒரு பொம்பளை புள்ள நல்லா இருக்கணுங்கிறக்கா இவ்வளவு விசாரிக்கிறீங்க நீங்க. இந்த நாட்டினுடைய அனைத்து மக்களும் நல்லா இருக்கணும், எல்லா பொம்பளை பிள்ளையும் நல்லா இருக்கணும், பெண்களுக்கான உரிமை பெண்களுக்கான பாதுகாப்பு இருக்கணும்னு நினைக்கிறேன். நீங்க நல்ல தலைவனை தேர்ந்தெடுக்க என்னைக்கா சிந்திச்சீங்களா? ஒரு குடும்பத்துக்கு நல்ல பொண்ணை தேர்ந்தெடுக்க நினைக்கிற நீங்க உங்களுடைய மகன் உங்களுடைய மகன் உங்களுடைய பேரன் உங்கள் பேத்தி நல்லா இருக்கணும்னா இந்த நாட்டினுடைய தலைவன் தலை சிறந்தவனா இருக்கணும். கொள்ளையடிக்கிறவனா, கொலை செய்யறவனா, கட்ட பஞ்சாயத்து பண்றவனா இருந்தா இந்த நாடும் இந்த நாட்டு மக்களும் நாசமா போற தவிர வேற வழியே இல்ல. நீங்க கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. இலவசம் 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 அள்ளி கொடுக்குறாங்களே, யாராவது அந்த இலவசமா இது வரைக்கும் பயன்படுத்திருக்கமா? கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. இது வரைக்கும் யாராவது ஒரு சேலை கடைக்கு போறீங்க, ஒரு சேலையை எடுக்கிறீங்க, இந்த கடையில சேலை நல்லா இருக்குமா, அந்த கடையில சேலை நல்லா இருக்குமா, இந்த கடையில சேலை நல்லா இருக்காதோட சேர்த்து விலை குறைவா இருக்குமா இல்லையா, இந்த கடையில மூக்குத்தி நல்லா இருக்குமா, தோடு நல்லா இருக்குமா, தொங்கட்டா நல்லா இருக்குமா, நகைகளை வாங்குவதற்கு ஒவ்வொரு கடையா படியா ஏறி ஏறி இறங்கி நல்ல கடையா தேர்ந்தெடுக்கிறோம். ஒரு துணியை எடுக்கிறதுக்கு பத்து கடையில ஏறி இறங்கி தேர்ந்தெடுக்கிறோம். ஏன் ஒரு தலைவனை தேர்ந்தெடுக்கும் போது இவன் நல்ல கட்சியா, இந்த கட்சியினுடைய கொள்கை சரியான கொள்கையா, இந்த கட்சியினுடைய தலைமை சரியான தலைமையா, இதற்கு முன்பு இவன் தேர்தலை போட்டியிட்டு இருக்கானா போட்டியிடலையா, இவன் தேர்தலை போட்டியிட்டா இவன் சொன்ன வாக்குறுதிகளை நிறைவேற்றினானா, இதெல்லாம் கொஞ்சம் சிந்திச்சு வாக்களிக்கணும். இந்த தொகுதியில ஒரு மனுஷன் இருந்தார், வேலுச்சாமின்னு ஐயா, முன்னாள் எம்பி, நல்ல மனுஷனே, நல்ல எண்ணங்களுடையவர், நல்ல மனுஷன். அவர் இந்த ஊருக்காரரே, ஆனால் இந்த ஊர்ல இருந்ததில்லை. அவர் வெளிநாடுகள்ல வெளி மாநிலங்கள்ல தான் அவர் எப்பவுமே இருப்பாரு. அவர் ஒரு வாக்குறுதி கொடுத்திருந்தார் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலில். உண்மையிலே எனக்கு அதை நினைச்சு சிரிக்கிறதா அழுகிறதான்னு தெரியல. கொடைக்கானல்ல ஏர்போர்ட் கட்டுவின்னு சொல்லியிருந்தார். உண்மையிலேயே நல்ல மனிதர், ஏதோ ஒரு கொஞ்சம் புத்தி சுவாதீனம் இல்லாம ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த ஐ பெரியசாமியும் சக்கரபாணியும் தனக்கு போட்டியா இன்னொரு நபர் வந்துடக்கூடாதுன்ற ஒரு காரணத்திற்காக இந்த மாதிரியான கொஞ்சம் மனநிலை பாதிக்கப்பட்டவர்களா கொண்டாந்து வேட்பாளரை நிப்பாட்டி ஜெயிக்க வச்சுறாங்கன்னு நினைக்கிறேன். ஏங்க கொடைக்கானலை எப்பயாவது நீங்க போய் பார்த்திருக்கீங்களா? கொடைக்கானல ஒரு ஜேசிபியே ஓடக்கூடாங்கிறது அடிப்படை சட்டம். அது பூரா மலையும் மலை சார்ந்த இடமும் காடும் காடு சார்ந்த இடமும். அந்த பகுதியில் ஒரு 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 ஏக்கரே ஒரு பிளைனான லேண்டா, ஒரு ஒரு சரிசமமான நிலப்பகுதி இருக்காது. அந்த இடத்துல நீங்க கட்டுவோம்னு சொல்றீங்களே, நாங்க எந்த விதத்துல தான் உங்களை தேர்ந்தெடுக்கிறது? ஒருத்தர் மாங்காய் சின்னத்துக்கு ஓட்டு கேட்கிறாரு, ஒருத்தர் தெர்மாக்குழு விடுறாரு, ஒருத்தர் கொடைக்கானல்ல ஏர்போர்ட் கட்டு ஒருத்தர் கொடைக்கானல்ல ஏர்போர்ட் கட்டுவீங்கிறாரு. அப்ப இந்த மாதிரியான நபர்களுக்கு இவங்க வாக்குறுதி கொடுத்து கொடுத்து இந்த மக்கள் ஓட்டு போடுறாங்க. நம்ம மக்கள் எப்பவுமே பாத்தீங்கன்னா ரொம்ப நீதியும் நேர்மையுமா இருப்பாங்க. ஏன்னா நம்ம எல்லாம் மனுநீதி சோழனோட வாரிசு. அதனால என்ன செய்வாங்க, ரொம்ப நீதியா இருப்பாங்க, ரொம்ப நேர்மையா இருப்பாங்க. ஒரு கொசு கடிச்சிட்டா பாருங்களே, உடனே அடிச்சு கொன்றுவேன். ஏன்னா நம்ம ரத்தத்தை உறிஞ்சிருச்சு, நம்ம ரத்தத்தை உறிஞ்சி குடிச்சிருச்சு. உடனடியாக நீதியை நிறைவேற்றணும், தண்டனை கொடுத்தணும், கொசு அடிச்சு கொன்றணும். இம்புட்டூண்டு அரிசி இம்புட்டூண்டு சர்க்கரையை எறும்பு வீட்டில் இருக்கிறத எடுத்துட்டு போய் சாப்பாட்டுக்காக எறும்பு எடுத்துட்டு போயிருச்சுன்னா உடனடியாக அந்த தவறுக்கு உடனடியாக தண்டனை கொடுத்துருவேன். எறும்பு மருந்தை கொண்டாந்து வாங்கி போட்டு இருக்கிற ஆயிரக்கணக்கான எறும்பை கொன்றுவேன். ஒரே ஒரு தேங்காய் சீலை களவாண்டு போயிருக்கு, இருக்கிற வீட்டில் இருக்கிற எலி ஒரே ஒரு தேங்காய் சீலை ஒரு தக்காளி பழத்தை களவாண்டு போயிருக்கு உணவுக்காக.
உடனே எடி அடிக்க வச்சு எலி மருந்தை வச்சு அதை கொன்றுவேன். ஏன்? தவறு செஞ்சிருச்சு, திருடிருச்சு, உடனடியாக அதுக்கு தண்டனை கொடுத்துடணும். எறும்பை ஏன் கொண்டா? திருடிருச்சு, தவறு செஞ்சிருச்சு, உடனே கொன்றணும். கொசுவையும் அடிச்சேன், நம்ம ரத்தத்தை உறிஞ்சிருச்சு, தவறு செஞ்சிருச்சு, உடனே கொன்றணும். ஏன்? மனுநீதி சோழனோட வாரிசு நம்மெல்லாம். ஆனா கண்ணுக்கு தெரியாத வாயிலா ஜீவராசிகள், அதுக்குன்னு கொசுவலை அடிக்கணும்னு சொல்லல, ஒரு உதாரணத்துக்கு தான் சொல்றேன். வாயிலா ஜீவராசிகள் தங்களுடைய உணவுக்காக நம்மளை ஏமாத்தும் போது வரக்கூடிய கோபம், நம்மளை நல்லது செய்யறேன், மக்களுக்கு நல்லது செய்யறேன், நாட்டுக்கு நல்லது செய்யறேன், உங்களுக்கு உங்க பிள்ளைகளுக்கு நல்லது செய்யறேன், எனக்கு வாக்களிங்கன்னு சொல்லி போலியான வாக்குறுதிகளை கொடுத்து கொடுத்து நம்மளை ஏமாத்துறான் பாத்தியா? எப்பயாவது ஒரு தடவை அவனை கழுத்தை தெரிய கொல்லணும்னு நினைச்சீங்களா? எப்பயாவது ஒரு தடவை அவனை அடிக்கணும்னு நினைச்சீங்களா? குறைந்தபட்சம் தூரத்துல இருந்து கல்லை விட்டு எரிஞ்சிட்டு ஓடனாச்சும் நினைச்சீங்களா? எதுவுமே செய்யாம மீண்டும் மீண்டும் அவன்கிட்ட காசை வாங்கிட்டு ஓட்டு போறீங்களே. உங்கள்கிட்ட ஒரே ஒரு சின்ன உதாரணம். எங்க ஐயா மருத்துவரா இருக்காரு. குடும்பமே மருத்துவர் குடும்பம்னு கேள்விப்பட்டிருங்க. அவங்க குடும்பம் பூரா டாக்டர் குடும்பம் பாம்பாங்க. அப்பா டாக்டர், அம்மா டாக்டர், மயன் டாக்டர், மருமக டாக்டர், பேரன் டாக்டர், பேத்தி டாக்டர் இருப்பாங்க. அதே மாதிரி வக்கீல் குடும்பம்னு இருக்கும். இது வந்துங்க அப்பா வக்கீல், மயன் வக்கீல், பேரன் வக்கீல், பேத்தி வக்கீல் இருக்கும். அதே மாதிரியே விவசாய குடும்பம் இருக்கும். அப்பாவும் விவசாயி, அம்மா விவசாயி, குடும்பமும் விவசாயிங்கன்னு. இப்படி விவசாய குடும்பம் பார்த்திருப்பீங்க, டாக்டர் குடும்பம் காத்து பார்த்திருக்கீங்க, ஆசிரியர்கள் குடும்பம் பார்த்திருக்கீங்க. பொய் சொல்றதுக்குன்னே ஃப்ராடு புத்தகம் பண்றதுக்குன்னே ஒரு குடும்பத்தை பார்த்திருக்கீங்களா? ஐயா கலைஞர் பொய் சொல்றதுக்குனே பிறந்தவர், பொய் சொல்றதுக்குனே வளர்ந்தவர், பொய் சொல்றதுக்குனே வாழ்ந்தவர், செத்து போயிட்டார், மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள். அடுத்து அவருடைய மகன், அது பெரிய மயன், சின்ன மயன், நடுமையன், எல்லா மயனுக்கும் அதே வேலை தான், பொய் சொல்றதே தொழில் மட்டுமே. அடுத்து மக கனிமொழி, அவங்களுக்கும் பொய் சொல்றது மட்டுமே தான் குலத்தொழில். அடுத்து உதயநிதி, அடுத்து இன்பநிதி. உண்மையிலேயே உலகத்திலே பொய் சொல்றதுக்குன்னு ஒரு குடும்பம் இருந்தா பொய் சொல்றது மட்டுமே தொழிலா வச்சுக்கிட்டு ஃப்ராடு புத்தாண்ட மட்டுமே பண்றதுக்கு ஒரு தொழிலா வச்சிருந்தா ஐயா அது தட்சணாமூர்த்தி என்ற கலைஞர் என்ற குடும்பமாகத்தான் இருக்கும். எனக்கு கலைஞர் மேல நிறைய கோவம் இருக்குங்க. கலைஞர் மேல நிறைய கோவம் இருக்கு. யூடியூப்ல ஒரு அம்மா ஒரு வீடியோ போட்டிருக்கு, மீன் குழம்பு வைப்பது எப்படி அப்படின்னு ஒரு வீடியோ போட்டிருக்கு. அந்த வீடியோவில் பல லட்சம் லைக் விழுந்திருக்கு. அந்த அம்மா அந்த அளவுக்கு புளியை கரைச்சி, தக்காளி பழத்தை கரைச்சி, மீனை போட்டு இப்படியெல்லாம் செய்யணும்னு சொல்லிட்டு வாஞ்சையா அந்த அம்மா சொல்ற விதமே அவ்வளோ அழகா இருந்திருக்கு. அந்த குழம்பு கொதிக்கிறது, அந்த குழம்போட கலரு இதெல்லாம் பார்த்து அந்த யூடியூப்ல வீடியோவில் பல லட்சம் பேர் லைக் போட்டிருக்கான். அதெல்லாம் அந்த அம்மா அவங்க வீட்டுக்கார்ட்ட காட்டி ரொம்ப சந்தோ சந்தோஷப்பட்டிருக்கு. கடைசியில் அந்த வீட்டுக்கார்ட்ட அந்த அம்மா கோவப்பட்டு கேட்டிருக்கு, ஏங்க இப்படி ஊர் உலகமே என் மீன் குழம்பை பார்த்து லைக் போட்டிருக்காங்களே, நீங்க ஒரு லைக் போட்டீங்களா அப்படின்னு கேட்டிருக்கு. அதுக்கு அந்த மனுஷன் சொல்லியிருக்கேன், ஏமா ஊர்ல இருக்கேன் பூரா யூடியூப்ல உன் குழம்ப பார்த்தேன், நான் ஒருத்தன் தேமா உன் குழம்ப சாப்பிட்டேன், எனக்கு தேமா தெரியும் உன் குழம்போட அருமைன்னு. அது மாதிரி ஊர்ல இருக்கவங்க எல்லாம் நீங்க திமுக அதிமுக ஓட்டு போட்டிருப்பீங்க. என் குடும்பமே திமுகவில் இருந்த குடும்பம். எங்க அப்பா நல்லா சொல்லி கொடுத்துரு, எங்க ஐயா நல்லா சொல்லி கொடுத்துருக்காரு, திமுக எவ்வளவு அயோக்கியத்தனத்தை செய்வான், எப்படியெல்லாம் கொள்ளையடிப்பான், எப்படியெல்லாம் விஞ்ஞான ஊழல் செய்வான்னு சொல்லிட்டு எங்க ஐயா சொல்லி கொடுத்துருக்காரு. அதனால எங்களுக்கு திமுக பத்தி நல்லாவே தெரியும். எப்படி மீன் குழம்ப சாப்பிட்டவனுக்கு தான் மீன் குழம்போட ருசி தெரியுமோ அது மாதிரி தான் திமுகவில் இருந்த எங்களுக்கு தான் தெரியும் திமுக எவ்வளவு பெரிய அயோக்கிய கூடாரம் என்பது. அதனாலதான் நாங்க சொல்றோம், மறந்தும் கூட திமுக வாக்களிச்சிடாதீங்க. ஆனா கலைஞர் மேல எனக்கு ஒரே ஒரு அனுதாபம் இருக்கு. அவர் இறந்து போயிட்டாலும் அனுபவத்தின் மூலமா அவர் மேல வந்த அனுபவம். ஏன்னா அந்த அனுபவம் வரக்காரனா பல நாட்கள் கஷ்டப்பட்டிருக்கோம். அவரை கூட நான் மூணு கொண்டாடிக்காரரு மூணு கொண்டாடிக்காரனே திட்டியிருக்கோம். அது அதாவது நான் அங்கீகரிக்கப்பட்ட கல்யாணம் தான் மூணு, ஆனந்த கல்யாணம் எத்தனை எனக்கும் தெரியாது அவருக்கும் தெரியாது. அப்ப அந்த அங்கீகரிக்கப்பட்ட கல்யாணத்துல மூணு கொண்டாடிக்காரர் நம்ம திட்டும் போது உண்மையிலேயே எனக்கு மனசு கஷ்டமா இருந்துச்சுங்க. இப்பதான் அந்த தேர்தலுக்கெல்லாம் வந்து கஷ்டப்படும் போதே தெரியுது உண்மையிலேயே அவர் பாவம்னு. ஏன்னா உள்கட்சி பிரச்சனை, வெளிக்கட்சி பிரச்சனை, தேர்தல் பிரச்சனை, சின்ன பிரச்சனை, பிரச்சாரம் பண்றது, காவல்துறை அனுமதி, தேர்தல் ஆணையத்தோட அனுமதி, இப்படி பல பிரச்சனையை சந்திச்சுட்டு அந்த மனுஷன் வீட்டுக்கு போனா வீட்டுல ஒரு பிரச்சனை இருந்துகிட்டே இருங்க எப்பவுமே. கிள்ளி விட்டேன், அடிச்சு விட்டேன், குத்தி விட்டேன்னு இந்த பிரச்சனையெல்லாம் பார்த்து பார்த்து வெறுத்து போய் மனைவின்ற உன்னை வெறுத்து போயிட்டே இன்னொரு கல்யாணம் பண்ணலாம்னு போயிருக்கான். அந்த காதலோட நிப்பாரு தான் நல்லா இருந்திருக்கும். அங்கேயும் போய் ரெண்டாவதா காதலிச்ச பொண்ணே திரும்ப கல்யாணம் பண்ணிட்டாரு போல மனுஷன். அதனால அதையும் வெறுத்து போய் அடுத்து மூணாவது போயிருந்திருக்காரு. இனிமேல் கல்யாணமே பண்ணக்கூடாதா, கடைசி வரைக்கும் காதலி காதலிச்சுட்டே போயிருக்காரு. அவர்லாம் நம்மளுக்கு வாழும் உதாரணம். தமிழர்கள் என்பவர்கள் ஒருவனுக்கு ஒருத்தியாக வாழணும். ஆனா அவர் அந்த மாதிரி வாழவே இல்லை. காரணம், அவர் தமிழரே இல்லை. தமிழ்நாட்டையும் தமிழரையும் காக்கணும்னா கண்டிப்பாக நீங்க நாம் தமிழர் கட்சிக்கும் நாம் தமிழர் கட்சியினுடைய ஒளி வாங்கி சின்னத்திற்கும் வாக்களிக்க வேண்டும். கடைசியா நான் உங்கள்கிட்ட ஒன்னே ஒண்ணு மட்டும் சொல்றேன். நீங்க வாக்கு செலுத்த போகும்போது ஒன்னை மட்டும் தெரிஞ்சுக்குங்க, நாங்க செலுத்துவது, நாம செலுத்த போற வாக்கு என்பது வெறுமன வாக்கு அல்ல. என் மகளுக்கும் என் மகனுக்கும் என் பேரனுக்கும் என் பேத்திக்கும் செலுத்தக்கூடிய எதிர்காலம் என்பதை நீங்கள் மனதில் வச்சுக்கிட்டு நீங்க வாக்களிங்க. நல்ல காத்த உங்க மன உங்க குழந்தைகளுக்கு கொடுங்க, நல்ல குடிநீரை கொடுங்க, நல்ல வாழ்விடங்களை கொடுங்க, நல்ல விவசாய நிலங்களை கொடுங்க. கோடி கோடியா பணம் சம்பாரிச்சு வச்சு எந்த புண்ணியமும் உங்க பிள்ளைகளுக்கு வரப்போறதில்ல. உங்க பேரனுக்கோ பேத்திக்கோ கோடிக்கணக்கான ரூபாய் பணம் சேர்த்து வச்சு எந்த புண்ணியமும் வரப்போறதில்ல. ஆரோக்கியமான காற்று, சுகாதாரமான காற்று, சுத்தமான குடிநீர், வாழ தகுதி வாழ தகுதியான இந்த பூமியை உங்க பிள்ளைகளுக்கு எதிர்காலத்துல கொடுக்க நினைச்சீங்கன்னா ஒரு தடவை படித்த இளைஞர்களான நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய படித்த இளைஞர்கள் சார்பாக போட்டியிடக்கூடிய ஐயா மருத்துவர் கைலை ராஜனுக்கு ஒரு தடவை நாம் தமிழர் கட்சியின் மைக் சின்னத்துக்கு, ஒளிவாங்கி சின்னத்துக்கு உங்களுடைய பொன்னான வாக்குகளை செலுத்துங்க. அது எத்தனாவது இடத்துல வரப்போகுதுன்னு தெரியல. உண்மையிலேயே கரும்பு விவசாய சின்ன மாதிரி டம்மியா தெரியுதா என்னன்னு தெரியல. கடைசியா உங்கள்ட்ட ஒண்ணு மட்டும் தெரிவிச்சுக்கிறேன். திண்டுக்கல் மாவட்டத்துல பல பிரச்சனை இருக்குங்க. ஆறு சட்டமன்ற தொகுதி இருக்கு. ஆறு சட்டமன்ற தொகுதியிலையும் பல்வேறு வகையான பிரச்சனை இருக்கு. நாம் தமிழர் ஆட்சிக்கு வந்தால் இந்த பிரச்சனைகள் என்னென்ன, இந்த பிரச்சனைகளுக்கான காரணம் என்ன, இந்த பிரச்சனையுடைய ஆணி வேற என்ன, அந்த பிரச்சனைக்கான தீர்வு என்ன, இது எல்லாமே எங்க கையில இருக்கு. இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பின்தங்கிய மாவட்டங்களை திண்டுக்கல் மாவட்டமும் ஒண்ணு. ஆனா ஒரே ஒரு விடயத்துல மட்டும் திண்டுக்கல் மாவட்டம் மதுரை மாவட்டம் போட்டியில இருக்கு. அது என்னன்னா டாஸ்மார்க் வருமானம். ரெண்டு பேரும் மட்டும்தான் போட்டியில இருக்காங்க. மதுரையா திண்டுக்கல்லா, முதல் இடம் யாருன்றது ரெண்டாவது இடம் யாருன்றது நம்மளுக்குள்ள போட்டியிலே இருக்கு. அந்த அளவிற்கு குடியார மாவட்டமாக நம்ம மாவட்டத்தை இந்த திராவிட அரசு மாற்றி விட்டது. ஒரு தடவை படித்த இளைஞர்கள் சொல்றதா நாங்க சொல்றதை கேளுங்க. இதுக்கு முன்னாடி எல்லா இளைஞர்களும் அரசியல் என்பது சாக்கடை சாக்கடைன்னு சொல்லி ஒதுங்கி ஓடிட்டீங்க. ஆனால் இந்த நாம் தமிழர் பட்டாளம் சீமானினுடைய தம்பிகள் இந்த சாக்கடையை இறங்கி சுத்தம் செய்ய வந்து பதினான்கு ஆண்டுகளா சுத்தம் செஞ்சுக்கிட்டு இருக்கான். உங்க மனசுல ஒன்னே ஒண்ணு மட்டும் நினைச்சுங்க, இளைஞர்கள் அரசியலுக்கு வருவது அரிதிலும் அரிது. ஆனால் நாம் தமிழர் கட்சி பிள்ளைகள் சீமானின் தம்பிகள் அரசியலுக்கு வந்து அரசியல் என்ற சாக்கடையை பதினான்கு ஆண்டுகளாக தூர்வாரிக்கிட்டு இருக்கான். இந்த ஒரு தடவையாச்சும் நாம் தமிழர் கட்சிக்கு வாக்கு செலுத்தி எங்களுக்கு ஆதரவா இருங்க. பதினாலு வருஷம் தோத்துக்கிட்டே இருக்கிறான், கொஞ்சம் சிந்திச்சுக்கோங்க. இந்த இளைஞர் படை பதினாலு ஆண்டுகளாக தோக்குது. வெறுத்து போய் இந்த இளைஞர் படை அரசியல் விட்டு ஒதுங்கிருச்சுன்னு வச்சுங்க, காலம் பூரா நீங்க சாக்கடையில பெறக்கூடிய பன்னியாக மாறிவிடுவீர்கள் என்ற ஒரே ஒற்றை காரணத்திற்காக நாம் தமிழர் கட்சிக்கு வாக்களிங்கள். திண்டுக்கல் மாவட்டத்தில் பல்வேறு வகையான பிரச்சனைகள் இருக்கு. நாம் தமிழர் கட்சியில் ஐயா கைலை ராஜன் அவர்கள் வெற்றி பெற்று பாராளுமன்ற தொகுதியினுடைய பொறுப்பாளராக வந்தால் கண்டிப்பா திண்டுக்கல் மாவட்டத்தில் இருக்க ஆறு சட்டமன்ற தொகுதிக்கும் ஆறு கலை அறிவியல் கல்லூரிகள் மற்றும் ஆறு பல் தொழில்நுட்ப கல்லூரிகள், பாலிடெக்னிக் காலேஜ், ஒவ்வொரு தொகுதிக்கும் ஒரு கல்வி நிறுவனம் கண்டிப்பாக அரசு சார்பாக பாலிடெக்னிக் கல்லூரியும் கலை அறிவியல் கல்லூரியும் கண்டிப்பாக வரும். மாவட்ட அளவில் ஒரு மருத்துவக் கல்லூரி வந்துருச்சு, இன்னொரு சட்ட கல்லூரி வரும். அதே போன்று ஒவ்வொரு மாவட்டத்திலும் இருக்கக்கூடிய மலைகளுக்கு பக்கத்துல சிறு சிறு தடுப்பணைகள் கட்டுவோம். எந்தெந்த பகுதியில் இப்ப பழனியில ஒரு ஒரு பெரிய தடுப்பணை கட்டுவதற்கான சாத்தியக்கூறு இருக்கு. ஏற்கனவே அடிக்கல் நாட்டப்பட்டது, இன்று வரை அடிக்கல் நாட்டப்பட்டதாகவே இருக்கு. அதே மாதிரி நத்தம் பகுதியிலையும் கோணப்பட்டின்ற ஊர்ல அடிக்கல் நாட்டப்பட்ட அணைக்கட்டு இன்று வரை கட்டப்படாமல் இருக்கிறது. இது போன்ற தடுப்பணைகளையும் பெரிய பெரிய தடுப்பணைகளையும் சிறிய சிறிய தடுப்பணைகளையும் ஆங்காங்கே தடுத்து நிலத்தடி நீரை உயர்த்துவதற்கு வழிவகை செய்வோம். நிலக்கோட்டை பகுதியில் இருக்கக்கூடிய முல்லை பெரியாரினுடைய கால்வாய் தண்ணியை இதுவரைக்கும் பாயாத இடங்கள்ல கூட பெரிய பெரிய குழாய்கள் மூலமாக பம்ப் பண்ணி கொண்டு போய் ஒவ்வொரு விவசாயிகளுடைய வாழ்வாதாரத்தை செழிக்கும் விதமாக செய்வோம். இன்னும் சொல்லணும், திண்டுக்கல் நகர்ப்புறத்துல பெரிய ஒரு தோல் தொழிற்சாலை இருக்கு. அந்த தோல் சலைய தோல் தொழிற்சாலையை வேற ஒரு இடத்துக்கு மாற்றம் செய்வோம். இது மாதிரியான நிறைய திட்டமிடல்கள் இருக்கு. அதை வேட்பாளரே சொல்லுவாரு. அதனால நாங்க உங்கள்கிட்ட கேட்கறது ஒரே ஒரு தடவை படித்த இளைஞர்களின் கூடாரமா இருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சிக்கு வாக்களிங்க. நீங்க வெற்றி பெற்று நாம் தமிழர் கட்சியை வாக்களிச்சு வெற்றி பெற வச்சீங்கனாக்க நாங்க உங்களுடைய துன்பத்துக்கு எதிராக, உங்களுடைய குறைநேரங்களுக்கு எதிராக நாங்கள் போராடி உங்களுடைய குறைகள் அனைத்தையும் நிவர்த்தி செய்வோம். எங்களை ஓட்டு போட்டு ஜெயிக்க வச்சா அனைத்து பிரச்சனைகளையும் ஒரே ஒரு கையெழுத்துல தீர்த்துட்டு போயிருவோம். ஒருவேளை எங்களை தோக்க விட்டுட்டீங்கன்னு வச்சுங்க, உங்களோட சேர்ந்து போராடுவோம். வேற எங்களால ஒண்ணும் பண்ண முடியாது. காலமுறை எங்களை போராடவே வச்சிடாதீங்க. ஒரு தடவை நம்பி வாக்களிங்க, நாம் தமிழர் கட்சிக்கு வாக்களிங்க, மறந்துடாதீங்க. மைக் சின்ன எப்படி இருக்கிற பெட்டிகளை நீங்க போய் பாருங்க, இருக்கிறதுல ரொம்ப கண்ணுக்கே தெரியாம ஒரு சின்னம் இருக்கும், அதுதான் அந்த மைக் சின்னம். மறந்துடாதீங்க. மைக்ல பல விதம் இருக்கு. இதுவும் மைக்கு தான், இங்க இருக்கிறது மைக்கு தான். இருந்தாலும் இந்த சின்னத்திற்கென்று தேர்தல் ஆணையம் ஒரு அங்கீகாரத்தை கொடுத்து இதுதான் உங்க மைக்குன்னு சொல்லியிருக்கு. அந்த எம் ஆர் ராதா காலத்துல இருக்கிற அந்த மைக்கை பார்த்து தேடி பிடிச்சி ஒரு வாக்கை செலுத்திடாதீங்க, மறந்துடாதீங்க. நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.